ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் தம்பி.
ஐயா, நான் இப்போ சமீபத்தில் யூடியூப் யூடியூப் சேனலில் வந்து மைனர் இளமானவங்க மனோஜ் இந்த மூணு பேருடைய காணொலி வந்து சமூக வலைத்தளத்தில் ரொம்ப இதாக வந்தது. seeman அவர்களை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசுகிற மாதிரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
தம்பி, என் பேர் கிருஷ்ணசாமி. நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கோம். நாங்கள் திருநெல்வேலி மண் கொஞ்சம் வீரமும் மானமும் நிறைஞ்சது. இந்த மண்ணுலேருந்து நான் வீரம் நிறைஞ்ச செறிவோடு நான் பேசுகிறேன். அந்த மூணு பேர் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. அண்ணன் எப்பவுமே பேச சொல்லுவார், அவன் வழியில் அவன் தோற்று போயிடுவான்னு பயம் வந்து அவதூறை கிளப்ப ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் இவங்க இந்த பேசுகிற விஷயங்கள் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்டது. அவன் பெண்ணு கூட அக்கா தங்கச்சியோட அம்மா கூட இப்போ அம்மாவோட இருந்தானா, அக்கா தங்கச்சி கூட இப்போ பார்த்துருக்கானா, ஒரு சகோதரி பாசத்தோட அக்கா கூட இருந்து வளர்ந்துருந்தானா, இந்த வார்த்தை சொல்ல அவனுக்கு ஒரு கூச்ச நாச்சம் இருக்கும். ஆனாலும் அதையும் மீறி அவனுடைய கட்சி கூட்டத்தில் இப்படி போய் பேசுகிறான்னா என்ன தைரியத்தில் பேசுகிறாங்கிறத நம்ம கொஞ்சம் மண்டையில் ஏற்றுறோம்னா தெரியும். என்ன தைரியம்னா, அந்த திராவிட அரசு அவனுக்கு ஆதரவு கொடுக்கு, அவனை வளர்த்தெடுக்கு, அவன் ஏவி விடுதான். இந்த நாய் குலைக்குது. ஏவி விட்ட நாய் குலைக்கும்போது ஓ ஓவன்னு கலைக்கணும், நாலு பிஸ்கடை கிடைக்கி அவன் கொடுக்கான், காசு கொடுக்கான், பெட்டி கிட்டி கொடுக்கானா, அவன் வாங்கி தின்னுட்டு போக வேண்டியதானே அப்படியே ஓரமாக. அதை விட்டுட்டு கண்டமானைக்கு பேசல என்ன அர்த்தம் இருக்குது? ஆ? அதுவும் அண்ணனை பற்றி, அண்ணனுடைய மனைவியை பேசுறதுக்கு அண்ணனுக்கு எவ்வளோ அவதூறுகள் வந்தது, என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க, எல்லாம் அடிபட்டு போச்சு. இப்போ அவங்கள்ட்ட சரக்கு தீர்ந்து போச்சு. என்ன நீதிமன்ற வழக்குகளும் நிறையா உடப்பட்டு கொண்டு இருக்குது. நம்ம நீதிமன்றத்தில் வந்து நம்மளுடைய வழக்கறிஞர் பிரிவு சிறப்பாக செயல்பட்டு எல்லா வழக்கையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவனுக்கு என்னென்னா, தேர்தல் நெருங்குது, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடையுது, மக்கள்கிட்ட இன்னும் நிறையா பரவிக்கிட்டு இருக்கு, ஆதரவு பெருகி கொண்டு இருக்குது. இந்த ஆதரவு பெருக்கத்தை பார்த்த உடனே கலக்கம், அந்த கலக்கத்துலையும் பயத்துலையும் பிணாத்துறான். ஊரில் சொல்லுவாங்களா பிணாத்துறதுன்னு. சில பேர் இந்த ஜுரம் ஜுரம் வந்தால் ஜன்னி வந்து உளருவான் தெரியுமா? ஜன்னி வந்து ஹை டெம்பரேச்சர் இருந்துச்சுன்னா அவன் கஷ்டத்துக்கு பாட்டுக்கு உளருவான், கண்ணதான் உளருவான். நம்ம அதை நீங்கள் மருத்துவமனையில் பார்க்கலாம். அந்த மாதிரி இது மருத்துவமனையில் உளர்ற மாதிரி போய் பிரச்சார கூட்டத்தில் ஜன்னி வந்து பதட்டுற மாதிரி பதட்டி கிடக்கான். தான் என்ன பேசுகிறேன்னு அவனுக்கு தெரியாது தம்பி. அதனுடைய இது தாக்கம் இதை பெண் பிள்ளைகள்லாம் கேட்டுட்டு தானே இருக்காங்க. அவன் திராவிட கட்சியிலே இருக்க கனிமொழி மற்ற பெண்கள் கம்மியாக தான் இருக்காங்க. இறங்க இடம் ஆட்கள் வந்து திராவிடத்து கட்சியில் பெண்கள் ஏன் இல்லை இருக்க மாட்டேங்கிறாங்கன்னா இதுதான் காரணம். இவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம பெண்களை எவ்வளோனா அவர் பேசலாம், நம்ம மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கும், பொங்கல் படி கொடுக்கும், அது கொடுக்கும், இது கொடுக்கும்னு இந்த பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் வாயை அடைச்சிடலாம்னு நினைக்கான். பணம் கொடுக்கும்போது பெண்கள் இதை பற்றிலாம் நினைக்க மாட்டாங்க.
நம்ம அசிங்க அசிங்கமாக பெண்களை பேசுகிறது தெரியாது, காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கான். வாக்கு வந்து காசுக்கு அப்படி விலை போகிற மக்கள் கிடையாது. தன்மானம் நிறைந்த கூட்டம். அந்த கூட்டம் இதெல்லாம் கேட்டு இவங்களுக்கு செருப்பால் அடிப்பாங்க. என்ன வாக்கு செலுத்தும் போது அதை காட்டுவாங்க. வாக்ககத்து உள்ளே நுழையும் போது இந்த மூணு பேரும் பேசினான்ல, அசிங்கம் அசிங்கமாக பேசுனது எல்லாம் மக்கள் மனசில் இருக்கும். அந்த மனசில் வச்சுட்டு செஞ்சிருவாங்க. உள்ள போய் வாக்கு செலுத்தும் போது, அட நாய்களா, இப்படிப்பட்ட வேலைக்கு பின்னால் இருக்கிற கட்சிக்கு ஆட்சிக்கு வரணுமா, இவன் எந்த தைரியத்தில் பேசுகிறாங்கிறத மக்களுக்கு புரியும். மக்கள் ஒன்றும் புரியாமல் இல்லை. அவங்க ஒரே நோக்கம், காசை கொடுத்து வாக்கு வாங்கலாம்னு நினைக்கான். அந்த ஒரே நினப்பில் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிட்டு ஏவி விட்டுக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் மக்கள் உள்வாங்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் ரொம்ப விவரமானவங்க. இவன் நினைக்கிற மாதிரி வந்து எதுனாலும் பேசுகிறான். இஷ்டத்துக்கு ஒவ்வொரு படிநிலையே போயிட்டே இருக்கான். அந்த கெட்ட பேச்சு தன்மை கூடிக்கிட்டே போகுது. அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய அவன் பேச்சு இன்னும் மோசமாகும், இன்னும் நிறையா பேசுவான். ஒரு நாளைக்கு வெளியில் ப ப வந்து ப பொதுத்தளத்தில் பார்க்கும்போது பொதுமக்களை இவங்களை சாணியால் அடிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி பக்கம் செய்ய வேண்டாம். பொதுமக்கள் பெண்களே, அட நாயை இப்படி பேசின நாயை, அந்த நாயை அவன் முகத்தை பார்த்தானே அவனை சாணி கொண்டு அடிப்பான், இல்லைன்னா செருப்பால் அடிச்சிருவான். திருதா நாம் தமிழர் கட்சி கூட செய்யும். பெண்களோ எங்கள் பிள்ளைகள் தங்க தங்கச்சியோ அக்கா தங்கச்சியோ செய்ய வேண்டியதில்லை. அவன் வீட்டு பிள்ளைகளை வீட்டில் அவன் அம்மா அப்பா இருக்காங்களா, அவன் தங்கச்சி அக்கா இருப்பாள்ல, அவன் வீட்டில் சொல்லணும், ஏடா சப்பையில இப்படி போய் பேசியிருக்கே, காசுக்கு நக்கிறதுக்கு இப்படி ஆடா பேசுறதுன்னு அவன் அக்கா தங்கச்சியே கேட்டிருப்பாங்க. அதை அவன் சொல்ல மாட்டான். அவன் வீட்டுக்குள்ளேயே இவன் பேசுனது கேட்டா, இப்போ நான் இப்படி தவறாக பேசினா என் அக்கா தங்கச்சியெல்லாம் கேட்பாள். நான் சில பேட்டி கொடுக்கணும், என்ன நீ என்ன பேசுகிற, நீ இப்படி பேசுகிற அப்படின்னு எங்கள் எனக்கு கருத்து சொல்கிறாங்க எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க. அதே மாதிரி இவன் பேசுனதுக்கும் அவன் வீட்டில் கருத்து சொல்லியிருப்பாங்க, ஏடா இப்படி பேசுகிற, இப்படி பேசுகிற தவறு அப்படிங்கிற கருத்து அவங்க வீட்லேயும் சொல்லியிருப்பாங்க. அவன் மண்டையில் உரைக்கணும். அது அவன் வெளியே கூட்டத்தில் பேசிட்டு போகிறது மட்டும் முக்கியம் கிடையாது. அவன் குடும்பத்துலேயும் பெண்கள் இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருப்பா, பிள்ளை இருப்பா, மகா இருப்பா, அதெல்லாம் பார்க்கணும். நீ பெண்களை பேசுகிறதுக்கு உனக்கு வாய் காசு கிடைக்கிறதுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசிட்டு போனேன்னா தெருவில் போகும்போது செருப்படி தான் கிடைக்கும். நிறைய பேர் என்ன தெனாவட்டா நினைக்கிறான்னா, இப்படியே காலம் போயிடும், நம்ம இஷ்டமாக பேசிகிட்டே இருக்கலாம், நம்ம திராவிட இதுதான் நினச்சிருக்கோம், நம்ம பின்னால் நம்மளை எவனும் கேட்க ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? அப்படி போகும்போது ஒரு காலம் வரும்போது மாறு வருது, காலம் வரும்போது இல்லை, வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவங்களுடைய இந்த இழிசொல் பேச்சு, இவன் பேச்சு, இவன் நடத்துகிற நடத்தை, இவன் ஆட்சி செய்கிற முறை எல்லாத்துக்கும் வச்சு மொத்தமாக செய்ய போகிறாங்க. அப்போ தான் தெரியும் இவன் எங்கே இருக்கானே தெரியாது. இப்போவுமே வெளியே வர முடியலன்னு கதறான். நான் கேள்விப்பட்டேன், ஒரு பதிவு போட்டிருக்காப்ல, என்னால் வெளியே வர முடியலை. நான் இவனை திருதில்ல, நீ இப்படி பேசிட்டு வந்தால் வெளியே வர முடியுதா? நான் சொல்கிறேன், எங்கள் நாம் தமிழர் கட்சி என் தங்கச்சியோ என் அக்கால பண்ண வேண்டாம். உனக்கு வந்து செருப்படி உங்கள் வீட்டுக்குள்ளேயும் கிடைக்கும், நீ வெளியே வந்தேன்னா பொதுமக்களே அடிப்பாங்க. அது நடக்கும். அப்படி நடந்த பிறகு தான் நீங்கள் திருந்துவேன்னு நினைக்கிறேன். நான் இன்னொன்று கேட்குறேன், இந்த திராவிட அரசு பர்டிகுலராக வந்து நம்ம முதல்வரோ துணை முதல்வரோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுகிற வேலை அடக்கி வைக்கணும். அடக்கி வைக்கலைன்னா இவங்களும் உன் பேரை கெடுத்துருவான். நீ கொடுக்க ஆயிரம் ரூபாயும் போயிடும், உன் ஆட்சி முறை எல்லாம் போயிடும். இவன் இந்த மாதிரி நாலு பேர் இருந்தாலே போதும், உன் ஆட்சி காலி, உன் ஆட்சி இதிலே காலி ஆயிரும். உறுதியாக நான் சொல்கிறேன். உன்னை காலி பண்ணுறக்கே கூட சொல்லுவாங்களா, கூட இருந்து க குழி பறிப்பான்னு. இந்த நாலஞ்சு பேர் உனக்கு வந்து வேலைக்கிட்டு செய்கிறான், நீ நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. இவன் அசிங்க அசிங்கமாக பேசுகிறத ஆக்சுவலாக உனக்கு குழி தோன்றான்.
திராவிடத்தை மொத்தமாக போட்டு இருக்கிறதுல வந்து முள்ளை போட்டு மூடுறதுக்கு நல்லா வழி தேடிக்கிட்டு இருக்கானுவ. அதை புரிஞ்சு ஸ்டாலின் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சராக இருந்தால் மட்டும் போதாது, நம்மளுக்கு பக்கத்துலேயே குழி தோன்றான் ஒருத்தன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இப்படியே நிறையா பேச நான் ஒன்று நினைக்கிறேன், நீ இப்படியே பேசுங்கடா, மக்கள்கிட்ட வெறுப்பேற்றுங்கடா, அப்போ தான்டா நாங்கள் நல்ல மெஜாரிட்டி வச்சு நல்ல அமோகமாக ஜெயிப்போம். நாங்கள் வெற்றி கோட்டை நெருங்கிக்கிட்டே இருக்கோம். இன்னும் நாங்கள் வெற்றி கோட்டை நெருங்கி எங்களை தள்ளி நீங்கள் தாங்க முதல்வர், நீங்கள் தான் நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்கணும், இதுதான் சிறந்த கட்சின்னு மக்கள் நல்லா தெளிவான முடிவெடுக்க அவங்கள மக்களை தெளிவேற்ப தெளிவேற்படுத்துறதுக்கு இவங்க நல்லா செயல்படுறாங்க. ஒரு வகையில் மன வருத்தம் முதல்ல இந்த இதை பேசுறதை கேட்கும்போது அண்ணன் அண்ணன் மனைவியை அண்ணியெல்லாம் பேசும்போது மனசு வருத்தம் மனசுக்குள்ளே இருந்தால் கூட எனக்கு ஒரு தெளிவு பிறக்குன்னு தெளிவு பிறக்குனா, ஆஹா இந்த பே இப்படி அவதூறு பேசி நம்மளை சீக்கிரம் ஆட்சிக்கிட்ட உட்கார வைக்க போகிறான், சீக்கிரம் திராவிட ஒழிய போகுது. அந்த வகையில் ஒரு வகையில் மகிழ்ச்சி தம்பி. கடைசியில் பார்த்தா நான் அந்த மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், இவன் இப்படியே பேச பேச அவனுக்கு அழிவு நெருங்கி கொண்டே வருதுங்கிறது இதுதான் அர்த்தம். இதை மக்களுக்கு தெரியும். இவன் இவனுடைய அழிவை அவனுங்களே தேடுறான், அவனுக்கே அவன் குழி பறித்து அந்த குழிக்குள்ள வந்து பண்ண போட்டு மூட போகிறான்னு. ஆட்சி வந்து நல்ல தெளிவான நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்களும் நமக்காக சேர்ந்து பாடுபடுறாங்க, அவதூறுகளை பரப்பி நமக்கு உதவுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன், பெண்களுக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளோ முக்கியத்துவங்கிறது பெண்களே புரிஞ்சிருப்பாங்க. இது வந்து உலகத்தில் நான் சொல்ல எல்லாரும் சொல்லுவாங்க இந்திய வரலாறு ஆசிய வரலாறுமா, உலக வரலாறுலே ஆண்களுக்கு பெண்களுக்கும் சமமாக வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள், இருபது ஆண்கள் இருபது பெண்கள். பாராளுமன்றத்தில் பாண்டிச்சேரி சேர்க்கும்போது நாற்பது ஆகுது, நாற்பது தொகுதி ரெண்டாக பிரித்து இருபது இருபது. இந்த நூற்றி பதினேழு பெண்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அருமையான சகோதரிகள் சகோதரிகள் அக்கா தங்கச்சிகள் நிற்கிறாங்க. அவங்கள அவங்க கிட்ட இந்த பேரில் இன்னும் பேச முடியுமா? அவ்வளோ திறமையான பெண்கள், படிப்பு, அறிவு, அரசியல் ஞானம். அவங்ககிட்ட பி பிச்சு உதறி அவங்ககிட்ட நின்று வேணாலும் பேச முடியாது. இவ்வளோ பேசிகிட்டு இருக்கானே, எங்கள் அக்கா தங்கச்சியில் ஒருத்தி நின்று அவனை பேச சொல்லி கிழிச்சு கூட வச்சு கிழிச்சு அந்த மாதிரி எங்கள் அண்ணன் வளர்த்தெடுத்திருக்காரு. இப்போ அண்ணன் மட்டும் பேசிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாகி வந்துட்டாங்க. ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க. பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இருந்து சும்மா வாக்கிய வார்த்தையால் மட்டும் சொல்லலை, எங்கள் அண்ணன் செயலாலையும் காட்டிகிட்டு இருக்காரு. பெண் பெண் புலிகளாக உருவாக்கிட்டு இருக்காங்க ச சகோதரிகள், அக்கா தங்கச்சிகள் எல்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பெண்களுடைய ப பங்களிப்பு ஒரு சமுதாய வளர்ச்சிக்கு என்னங்கிறத நாங்கள் புரிந்து தெளிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் நிலைநாட்டுவோம், நிச்சயமாக வென்று காட்டுவோம்.
நன்றிங்க.
வணக்கம்.